போர் போடுறதுக்கு நல்ல நேரம் கண்டிப்பாக பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கணும். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கடைப்பிடிக்க வேண்டிய முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னு கேட்டால், நாட்கள். எந்த நாட்களில் நம்ம போர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திங்கள், புதன், வியாழன் மற்றும் வெள்ளி, இந்த நான்கு நாட்களுக்கும் போர் போட உகந்த நாட்கள். இது நாட்களில் வந்து வளர்பிறை சந்திரன் இருக்கிறது நல்லது. ரெண்டாவது விதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்போ நாள் பார்த்தோம், நேரம். நேரம் எப்படி பார்க்கணும்? அப்போ இந்த நேரம்னு பார்த்தோன்னா இந்த குளிகை டைமு நேரம் வரும் இல்லையா? ராகு காலம் வரும், குளிகை நாள் வரும், குளிகை நேரம் வரும், அப்புறமேட்டுக்கா வந்து யமகண்டம் வரும். இந்த நேரங்களை மேக்சிமம் தவிர்த்துடுறது நல்ல. ஜென்ம நட்சத்திரம் இப்போ வந்து ரோகிணி நட்சத்திரம்னு வச்சுங்க, இல்லை ஒரு நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரமே வச்சுங்க எக்ஸாம்பிளுக்கு. ரோ ரோகிணி நட்சத்திரம்னா அந்த ரோகிணி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் மாதத்துல ஒரு நாள் வரும். அந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் இஷ்ட.